ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லைக்கு போகிறோம். நானும் அப்பாவும் தான் போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம கொல்லைக்கு வந்து களை வெட்டுறதுக்காக ஆள் சொல்ல போகிறோம். ஆள் கிடச்சிதுன்னா நம்ம சொல்லிவிட்டு வெட்ட சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா ஆள் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெட்டிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம். இந்த டைமில் வந்து அவங்க எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அதனால தான் நாங்கள் வந்து சரி ஒரு ஒரு கானாவது நம்ம வெட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஈரம் காயறதுக்குள்ளே வெட்டுறோம். மேக்ஸிமம் எப்படியும் நாளைக்கு ஆள் கிடச்சிடும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நைட்டு சொல்லிட்டு வந்தால் அதுக்காக தான் நாங்கள் கொல்லைக்கு போயிட்டுருக்கோம். கோரை வந்து அதிகமாக வந்துருச்சு. கடலை செடியை விட பில்லு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு தயாரிக்கிற குடிசை தொழில் பண்ணுற சின்ன சின்ன ஃபேக்ட்ரியாக இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கிளிப்ஸ் ஆட் பண்ணேன். இப்போ கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு அன்னைக்கு அங்கே இருக்கு இல்லையா, அது எல்லாமே அகல் விளக்கு தான். கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியே நான் வந்து அகல் விளக்கு வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க ஐகார்ட்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பைப் ஃபேக்ட்ரி, அகல் ஃபேக்ட்ரி வந்து தனித்தனியாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் வந்து கில்லன், அதாவது அந்த அகல் செய்வாங்க இல்லையா, அந்த அகல் செஞ்சு வந்து சுடுற இடம். இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே வந்து கார்த்திகை மாதத்துக்கு நிறைய வந்து அகல் ரெடி ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அகல் டப்பா, அகல் செஞ்சு வச்சு பெட்டி பெட்டியாக வச்சுருப்போம்ல, ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர்னு சொல்லிட்டு சைஸ் வாரியாக அவங்க வச்சுருப்பாங்க. அந்த அகல் விளக்கு, அகல் ஃபேக்ட்ரி எல்லாமே வந்து எங்கள் ஊர் சைடு தான் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடம்லாம் காஞ்சி.
பா என்ன ஏய் பெரும் பயிர் எப்படி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஆ,
பெரும் பயிர்
பெரும்பயிர் உளுந்தே காய்ச்சிருக்கு. பெரும்பயிர்.
எங்கே இருக்கு உளுந்து?
ஆ, பாரு, செடி.
உளுந்து எங்கே காய்ச்சிருக்கு? பெரும் பயிர் தான்ப்பா காய்ச்சிருக்கு. ஆமா, உளுந்து காய்த்து விட்டது. இங்கே பாருங்க, தெரியுதா? உளுந்து காய்ச்சிருச்சு. இதே உளுந்து பிஞ்சு வச்சிருக்கு.
வாவ், இந்த ஒரு பூ வந்து கீழே விழுந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா சீக்கிரம் வாடிடுது. எதையும் வா செடியிலே இருந்துச்சுன்னா ஒரு டே ஃபுல்லாக அப்படியே இருக்குது. இந்த பூ நான் பறித்து விட்டேன் எனக்காக. சரி வாங்க, அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொத்திட்டு இருக்காங்க. ஆள் யாரும் கிடைக்கலையாம். கிடைக்கிற வரைக்கும் நம்ம கொத்தும். என்னதான் களை வெட்டினாலும் திருப்பி பாருங்க, களை வெட்டி முடிஞ்சாலும் திருப்பி அதிலே கோரை வருது. கோரை கோரை கோரை. கிடைக்கலையா? இன்னைக்கு தான் எத்தனாவது டே? செகண்ட் டே வந்திருக்கோம் நாங்கள் வந்து செகண்ட்.
அவன் கையிலே வச்சிருக்க கூடாதுங்கிறான் குகனு. குகனு அவனை கையிலே வச்சிருக்க கூடாதாம். ஆஹா.
இப்போ எதுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலன்னா வந்து அந்த களை வெட்டுற களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக சாங் போட்டு விட்டுருந்தாங்க. சரி காப்பிரைட் கிளைம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் போட்டுட்டு இருந்தேன். நாங்கள் வந்து அந்த வெட்டு வெட்டிட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மயில் வந்தது. கோழி மாதிரி நல்லா மயில் வந்து மேயுதுங்க. நிறைய மயில் வந்துச்சு. அதான் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணோம். ஜூம் பண்ணால் வீடியோஸ் வந்து ஆடிக்கிட்டே இருந்தது. அதனால ஜூம் பண்ணாமல் பக்கத்தில் போனால் ஃபஸ்ட்டு ஒரு மயில் இருந்துச்சுங்க. அது வந்து நான் கிட்ட போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் அது ஓடிடுச்சு. அதனால இதுவும் ஓடிடுமோங்கிற பயத்துலேயே நாங்கள் இருந்த இடத்துலேருந்து ஜூம் பண்ணேன். ஆனால் வந்து அந்த ஜூம் வந்து கரெக்டாக வரல. மயில் வந்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. வீடியோஸ் தான் ஆடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சத்தம் போடாமல் அமைதியாக வந்து அதுக்கிட்ட போயிட்டு வீடியோவும் எடுத்தேங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குட்டி தங்கம் வந்து இயற்கையாக காற்று வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்களையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோஸும் எடுத்துகிட்டு இருந்தோம். மயில் வந்து நிறைய வந்துட்டு இருந்ததுங்க. மயில் வந்து குட்டி குட்டி மயில், பெரிய மயில் எல்லாமே வந்து உணவு தேடி வந்து காட்டை அடிக்க அடிக்க என்ன பண்ணுதுன்னா, விளைநிலங்களில் வந்து நம்ம போட்டிருப்போம் இல்லையா, கடலை, எள், உளுந்து இதெல்லாம் வந்து பொறுக்கிறதுக்காகவே வந்து வருதுங்க. இந்த கடலை முளைக்காமல் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பொறுக்கி எடுத்துடும். அந்த கடலை போட்ட அன்னைக்கே பார்த்தீங்கன்னா மயில் வந்திருந்தது.
சொல்லுங்களேங்க.
நானும் வீடியோஸ் வந்து உங்களுக்கு எடுத்து காமிச்சிருப்பேன்.
அப்புறம் ஸ்டூடெண்ட் வீடு தானே கூட்டு வந்து காமிச்சிருக்காங்க.
மா கடலை போட்டுட்டு இருக்கக்குள்ளே வந்து இப்போ தான் அந்த கொல்லையில் கடலை போட்டு முடித்தோம், அதுக்குள்ளே வந்து மயில் வருதுன்னா கூட சொல்லியிருப்பேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து அந்த மயில்லாம் வந்து உணவு தானியங்களை வந்து எடுக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற காட்டுலேருந்து, அதாவது காட்டு பக்கத்தில் எப்படியா இருந்தாலும் இருக்கும்.
அவங்களுக்கு காசு வேணும்ல.
அது எங்கே இருக்கும்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் வரும்.
ஆ?
வரும்பொழுது நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்காக காட்டுறோம்.
முடிஞ்சிச்சாப்பா?
கண்டிப்பாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போயிட்டேன். அதனால் கொஞ்சம் போக போக நான் வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன்.
நம்ம கிட்ட போனோன்னா ஓடிடும்னு நினைக்கிறேன்.
பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக ரம்மியமாக இருந்தது இல்லைங்களா, அதனால் எடுத்துகிட்டு இருந்தேன்.
பார்க்கலாம்.
மயில் பார்த்திங்கன்னா தோகை நல்லா பெருசாக இருந்தது.
மயில் வந்திருக்கு அழகா.
இது ஆண் மயில் தான் நினைக்கிறேன். பெண் மயிலுக்கு தோகை இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தோகை விரித்து நம்ம பார்க்கலான்னா என்னென்னா, இப்போ இது வந்து தோகை விரிக்கிறதுக்கான டைமும் கிடையாது. ப்ளஸ் வந்து கிளைமேட் வந்து நல்லா சேஞ்ச் ஆகலை, நல்லா நார்மலாக தான் இருக்குது. அதனால் இது வந்து அப்படியே இருக்குது.
இவ்வளோ க்ளோஸ்அப்பில் நான் மயில் பார்த்ததே இல்லைங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதாவது பார்த்துருக்கோம், எப்படின்னா கூண்டில் அடைச்சி அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸில். நான் இப்போ கிட்ட போனால் ஓடிடும். கோவிலெல்லாம் பார்த்துருக்கோம். இதுவே இப்போ இந்த மயில் தோகை விரிச்சதுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும்ல. ஆனால் இப்போ கிளைமேட் வந்து தோகை விரிக்கிற அளவுக்கு இல்லை. இங்கே எவ்வளோ அழகாக போகுது பாருங்களேன். கிட்ட போய் பார்க்கலாமா? இன்னும் கிட்ட உடைச்சுன்னா என்ன பண்ணுறது? இன்னும் கிட்ட பார்க்கலாமா? இன்னைக்கு வளைச்சி வளைச்சி ஒன்றை வீடியோ எடுக்கிறது தான் என் வேலை. மயில் கால்கள் எவ்வளோ நீளமாக போயிடுச்சு. அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ். இவ்வளோ தூரம் நமக்கு ஒத்துழைச்சதே பெரிய விஷயம். தொப்புட்டோம்.
எனக்கு இதோ போயிட்டுருக்கு. நானும் அது பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டுருக்கு, அதுவும் போயிட்டுருக்கு. இந்த தெரியுதுங்களா உங்களுக்கு? அதிகம் ரொம்ப. அங்கே உலக்கையில் குத்துவாங்க. அப்பா வந்து அங்கே ஓரத்தில் செடி வச்சுருக்காங்கல்ல, அதுக்கெலாம் வந்து தண்ணி பத்தலைன்னு இந்த பேரல்லேருந்து மொண்டு போய் ஊற்றிட்டு இருக்காங்க. கனகாமரமும் வாடாமல்லியும் கொஞ்சோண்டு பறித்தேன். அதில் ஒரு பூ கீழே விழுந்துருச்சு.
நாங்கள் வந்து அந்த செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பூவெல்லாம் பறிச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவரைக்காய் பார்த்திங்கன்னா பறிக்கலான்னு பார்த்தோம். ஆனால் அவரைக்காய் இல்லை. அங்கே இருக்கிற ப இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பறிச்சுட்டாங்க. மழை டைம் ப்ளஸ் வந்து கிராமங்கிறதால யாருமே நம்ம கண்ட்ரோல் பண்ணி திட்டவும் முடியாது. அவங்க வந்து பருப்பை வந்து அடுப்பில் வச்சுட்டு கூட வந்து காய் பறிச்சுட்டு போய் போட்டுப்பாங்க. அதனால நம்ம கிட்ட இருந்தால் பார்க்கலாம். நம்ம வந்து கொல்லையை விட்டுட்டு இங்கே இருக்கோம் இல்லையா, அதனால வந்து அவங்க பறிச்சுட்டு போகிறத நம்ம கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. ஏன்னா பக்கத்தில் எல்லா கொல்லையும் இருக்குது. நம்ம படல் போட்டாலும் அவங்க வந்து உள்ளே திறந்துட்டு வந்துடுவாங்க. ஏன்னா நம்ம கொல்லை வந்து போகிற வழி, நம்ம கொல்லையால் தான் இன்னொருத்தவங்க கொல்லைக்கு போவாங்கங்கிறதால நாங்கள் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல டியர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you dears, bye.